Alaganallur Kalavasal P K P Kumar மாடுப்பா. ஆர்கேபி குமார் மாடு.
அடுத்த சுற்று தயாராகிவிட்டது.
ஆர்கேபி குமார் மாடுப்பா.
நான்காம் சுற்று தயாராகிவிட்டது.
அலங்காநல்லூர் காளவாசல் ஆர்கேபி குமார் மாடு.
இங்கே நமக்கு ஃபோக்கஸ்
மாண்புமிகு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மேற்கு மேற்கு ஒன்றிய திமுக துணை செயலாளர் வசந்தகுமார் மாடு.
கையில் எது இருக்கணும், இது உள்ள நாலேஜ் இது தேவையில்ல, வெளியே திருப்பிக்கலாம்.
இது
ரெக்கார்ட் ஆகுமா? ஸ்டார்ட் கொடுத்துட்டீங்க, ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. இந்தாது
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. தெத்தூர் நாராயண
இந்த மாட்டை பிடிங்கப்பா. மாட்டு உரிமையாளர் மாட்டை தள்ளி பிடிச்சு போ.
வல்லவன் கிராமத்து கோயில் மாடுப்பா. வல்லவன் கோயில் கிராமத்து கோயில் மாடு. மாடு வெற்றி பெற்று Palpandi chairman Vadipatti Palpandi chairman gas stove.
மாடு ஏய்
Edaiyapatti வண்டிக்கார் ஆறு
மாடு உரிமையா மாட்டை பிடிச்சு போப்பா.
சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
பின்னாடி மாட்டியா?
மாடு வெற்றி பெற்றது. மட்டப்பாறை கோயில் நினைவாக யோகதரணி மாடு வீரா. சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அண்ணே பெறவா மாட்டு உரிமையாளர் தள்ளி போப்பா.
வாடிப்பட்டி வடக்கோட்டை சேர்ந்த பால ராஜேந்திரன் சர்வாந்த மாடுப்பா.
மாட்டு உரிமையாளர் தள்ளி போ. மாட்டு உரிமையாளர் தள்ளி போப்பா.
ஒரு ஆள் மட்டும் முடி.
டிவியில் போய் போட்டுருவோம்.
ஒரு கேஸ் ஸ்டவ் பால்பாண்டி சேர்மன் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் பொதுமன்னன் தனசேகர் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். ஒன்றிய செயலாளர் பொதுமன்னன் தனசேகர் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். பொதுமன்னன் தனசேகர் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். இந்த மாதிரி ஒரு சைக்கிள் பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆத்தரேது சூப்பர் மாடுப்பா. வாடிப்பட்டி ஒன்றிய செயலர் பால ராஜேந்திரன் சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. எம்என் வெள்ளையில் சிறிய நம்பிக்கை நாயன் மாடு அன்புப்பா.
காவல்துறை
வீரர் காயப்பட்டிருக்கார், கொஞ்சம் மாடை கட்டாதீங்க.
ஏய் இந்த மாட்டுக்கு பரிசு இல்லைன்னு சொல்லுங்க.
எப்ப பிளவாடியில மாடெல்லாம் கொஞ்சம் வேகமா
அந்த மஞ்சி மேல இருக்க பகுதியில இருக்க வீரர்கள் அங்க
சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாடு பெற்றது.
மாடெல்லாம் கொஞ்சம் ஒட்டி அனுப்புங்க. மஞ்சி இருக்க பக்கம் வீரர்கள் போ.
ஏன் இவ்வளவு ஸ்லோவா ஒன்றிய கவுன்சிலர் பசும்பொன் மாறன் சார் அந்த மாடு குருவித்துறை கோட்டை மாடுப்பா.
மாட்டு மாட்டு உரிமையாளர் தள்ளி போங்க. மாட்டு உரிமையாளர்
ஆனா பசும்பொன் மாறன் வழங்கும் ஒன்றிய செயலர் பசும்பொன் மாறன் வழங்கும் ஒரு ஃபேன்.
மாட்டு உரிமையாளர் தள்ளி போங்கப்பா.
ஒன்றிய செயலாளர் பசும்பொன் மாறன் வழங்கும் ஒரு ஃபேன்.
ஏய் வாப்பா, தள்ளி வாப்பா.
புடி பாரு, தொட்டு பாரு. அழகு அழகடா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் விட்டுறா நல்லா புடி.
தம்பி
காலையில் சூப்பர் வீரர் சூப்பர் ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுறா விட்டுறா நல்லா புடி தம்பி. விட்டுறா ஒரே ஒரு புடி,
மாட்டு உரிமையாளர் தள்ளி போப்பா.
ஏய் சொல்றது கேட்கல இல்லையாப்பா?
நான் ஒரே ஒரு புடி.
மாடை ஒட்டி வாப்பா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய் ஒட்டி வா.
வீரர் வெற்றி பெற்றார்.
சின்ன மாதிரி தானே
நீ இப்படி எத்தனை பேர் நிப்பாட்டி வச்சா என்னப்பா? வாப்பா, கொஞ்சம் தள்ளி வா.
முதலைக்குளம் கருசாமி கோயில் மாடு சண்டை நடைபாக முதலைக்குளம் கருசாமி கோயில் மாடுப்பா.
பிடிச்சேன்.
வாடிப்பட்டி சேர்மன் பால்பாண்டி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
அந்த வேஸ்ட் கொடுக்குறாங்க.
வாழை பிடிக்காதீங்க உரிமையாளர்கள், வால் பிடிக்காதீங்க. அடுத்த மாடு வருது, நகர்ந்து போங்க.
மதுரை மேற்கொண்டிய செயலாளர் பொதும்பு தனசேகரன் ஒரு கேஸ் ஸ்டவ். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இதில் ஐ ஐரிஸு
ஏ கே கண்ணன் மாடு.
மாட்டு உரிமையாளர் கொஞ்சம் தள்ளி
ஐஎஸ்ஓ
Sir D S P sir,
போங்க.
A K Kannan மாடு.
sir D S P sir, பின்னாடி வாடிவாசல் பின்னாடி இருக்க மாடோட
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் ஒரு சைக்கிள். ஏ கே
இந்த ஃபர்ஸ்ட்டு ஐரிஸுங்கிறது
அங்க இருந்து வருகை நடக்குதுல்ல, அதுல ரெண்டு மாடு தான் இருக்கு.
வரும் மாடு ஒன்றிய செயலர் சார்பாக ஏ கே கண்ணன் மாடு.
இந்த மாடு எல்லாம் வரல. அங்க இருந்து மாடு வர்றதுக்கான வழி இல்ல. இந்த வழியில இருக்க போலீசார் அந்த தகவல் சொல்லிருங்க சார்.
மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள்.
நடுவில் இருக்கு.
ஐஎஸ்ஓ
புடிச்சு பாரு, தொட்டு பாரு.
அது இந்த வெயிலுக்கு நூற்றி அறுபது.
ஒரு தாள் மட்டும் பிடி. ஏ கே கண்ணன் மாடுப்பா.
ஸ்பீடுங்கிறது இருக்குல்ல,
அது
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். தொட்டு பாரு.
இந்த வரும் இந்த வரும்.
யாருமே இல்ல, சிங்கில கொண்டாந்து ஒத்தாள் பிடிச்சி பாருங்க பிரதர்.
நீ அந்த பட்டன் வாங்கினா அந்த வெள்ளை
வீரரா காலை மாத்திர சூப்பர் மாடு. ரிவர்ஸ்ல பிடிக்க கூடாது, திருமண கபர் தான் பிடிக்கணும்.
இன்க்ரீஸ் ஆகும்.
மாடு திருமண கபர் தான் பிடிக்கணும்.
நீ எந்த பட்டன் அமுக்குறியோ அந்த இடத்துல வெள்ளை காட்டும்.
ஒருத்தர் மட்டும் அழகு அழகா சூப்பர் மாடு. ஆத்தாயிரத்து சும்மா நின்று அருமையான பிடிப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு போன் ஒண்ணு கீழே வந்துருக்கு, ஒன் பிளஸ் வந்து வாங்கிக்க காலை விரும்பாரு.
எப்படி கூட்டணும் அப்படின்னா வெள்ளை இருக்குல்ல,
இடவாடியில போலீஸ் டியூட்டில இருக்கவங்க கொஞ்சம் கேப் இல்லாம கொஞ்சம் மாடுகளை அனுப்பி விடுங்க.
மாடு சூப்பர் மாடுப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. புகழ்பெற்ற நம்மளுடைய கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் தமிழக முதல்வரால் திறக்கப்பட்ட அரங்கத்தில் துணை முதல்வர் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு
எந்த பட்டன் அமுக்குறியோ அந்த இடத்துல இந்த வெள்ளை போயிடும். அப்போ அந்த ரோலை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அவ்வளோ.
இப்போ IS
Cholavandan சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாபெரும் ஜல்லிக்கட்டு விழாவினை முன்னின்று நடந்து கொண்டிருக்கின்ற சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்றன மாண்பு பத்திரப்பட்ட வணிகர் அமைச்சர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
ஐஎஸ்ஓக்கு போயிடும். ரோல் அட்ஜஸ்ட்
தொடர்ந்து
இல்லைன்னா எனக்கு கையில் இருக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
மாடை ஒட்டி அனுப்புங்க தம்பி, கேப் விடாதீங்கப்பா.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
வாங்கப்பா, கொஞ்சம் தள்ளி வாங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் வீரருக்கு ஒரு அண்டாப்பா. பொதும்பு பந்தல் அமைப்பாளர் முருகன் மாடு சங்கையா மாடுப்பான்.
இந்த ஃப்ரேம் தான்
பொதும்பு ஒன்றிய மேற்கொண்ட செயலாளர் அண்ணன் தனசேகர் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. மேற்கொண்ட செயலாளர் பொதும்பு தனசேகர் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு.
எனக்கு கொஞ்சம் மேலே இருக்கணும். அப்பதான் மாடு ஜம்ப் பண்ணல கொம்பு கட்டாகாது.
கொம்ப பிடிக்காதீங்க, கொம்ப பிடிக்காதீங்க.
கொஞ்சம் ஹைட்டில் இருந்தால் தான் ஜம்ப் பண்ணல கொம்பு
ரொம்ப பிடிக்காம பிடிக்க போறது சூப்பர் மாடு. ஆனால் பொதும்பு தனசேகர் சிறப்பாக பரிசு வாங்கிக்கங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கண்டுக்குட்டினா பத்து பத்து.
ஜி எம் ராஜவேல் மாடு வேதா.
ஏய் மாட்டுக்காரர் வெளியே போப்பா. மாட்டுக்காரர் வெளியே போ.
அழகு அழகா சூப்பர் மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாட்டுக்காரர்
மாடு வெற்றி பெற்றதுப்பா. பாலமேடு வடக்கு தெரு கிருஷ்ணசாமி கோயில் மாடுப்பா. பாலமேடு வடக்கு தெரு கிருஷ்ணசாமி கோயில் மாடு.
ரொம்ப பிடிக்க முடியும் தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பொதும்பு ஒன்றிய செயலாளர் தனசேகர் வழங்கும் ஒரு அண்டா. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு
மாட்டு உரிமையாளர்
இருபத்தி ஒன்பதாம் தேதி டோக்கன் கிடைக்க மாட்டேங்கிறான்.
அண்டா.
ஆனால் நம்ம தொகுதியில் அடைக்க முடியாதுல்ல.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. தாண்டீஸ்வரன் மாடுப்பா. தாண்டீஸ்வரன் மாடு தீபிகா டிராவல்ஸ் சேவல் செந்தில் மாடுப்பா.
விழா கமிட்டி விழா கமிட்டி பாதியிலிருந்து அவர் பிடிச்சாருன்னு அவர் அலிகேட் பண்றாரு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
மாடு ரிட்டர்ன் வருதுங்க. நாலு மாடு வருதுங்க.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். சிறப்பான முறையில் அனைத்து சேனலுக்கும் லைவ் கொடுத்துட்டு இருக்க கிரியா போட்டோகிராபி சித்தார்த் விஜயகிருஷ்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த சித்தார்த் உதய விஜயகிருஷ்ணன் அவர்களுக்கு
அந்த மஞ்சள் மேடா இருக்க இடத்துல நிக்காதீங்க.
அடே, அந்த கயிறை காலில் போட்டுக்கல, அவனை புடிச்சு போக வந்துருக்கேன்.
நன்றி. சிறப்பான முறையில் கிரியா போட்டோகிராபி பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து இந்த விழா சிறப்பான முறையில் நடந்துகிட்டு இருக்கு.
மாடு
ஊடக நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றி. விழாவிற்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய கிரியா போட்டோகிராபி விஜயகிருஷ்ணன் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மதுரை மாவட்டம் அருள்மிகு நொண்டிச்சாமி மாடுப்பா. சூப்பர் அருமையான மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஒரு கேஸ் பொதும்பு அண்ணன் ஒன்றிய செயலாளர் பொதும்பு அண்ணன் சார்பாக சிறப்பு ஒரு கேஸ் காட்டுப்பட்டி அசால்ட் வெள்ள சூப்பர் மாடு.
மாடு மாட்டுக்கு ஒரு மாட்டுக்கு இருபது பேர் முப்பது பேர் வருவீங்க.
சிறப்பான முறையிலே கிரியா போட்டோகிராபி எல்லா சேனலுக்கும் லைவ் கொடுத்துருக்க கிரியா
மாடை கொஞ்சம் வேகமா அனுப்புங்கப்பா.
மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து இந்த விழா
மாட்டெல்லாம் வரிசை ஒட்டி ஒட்டி நிப்பாட்டுங்க.
அப்படி பண்ணாதீங்க.
சிறப்பான முறையில கலைஞர் நூற்றாண்டு ஏறு அரங்கத்தில்
மாட்டு உரிமையாளர் வெளியே போப்பா.
மாடை பிடிக்காதீங்க.
சிறப்பான முறை நடந்துட்டு இருக்கு.
மாட்டு உரிமையாளர் வெளியே போங்க.
காட்டுப்பட்டி அசால்ட் உள்ள சண்முகல் மாடு புடிய மாடுபிடி வீரர் சந்தோஷ் மாடுப்பா. மாடுபிடி வீரர் சந்தோஷ் மாடு.
தம்பி,
காலை உரிமையாளர் மாடை பிடிச்சு வீட்டுல விளையாடுங்க.
ஏய்
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
விளையாடக்கூடாது.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரருக்கு மாண்பு சட்டமன்ற உறுப்பினர்
இந்த பிறவாடியில காவல்துறையினர் இருந்தீங்கன்னா தயவுசெய்து மாடை ஒட்டி ஒட்டி வர மாதிரி சொல்லுங்க சார். கோச்சுக்கிறாம கோச்சுக்கிறாம காவல்துறையினர் வந்து இந்த மாடை தள்ளி தள்ளி வர்றாங்க பசங்க.
மாடு ரிட்டர்ன் வருதுங்க.
கொஞ்சம் ஒட்டி ஒட்டி வர சொல்லுங்க.
மாடுபிடி வீரர் மதுரை மாவட்டம் பூச்சம்பட்டி சுரேஷ் மாடு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஐயூர் கருப்சாமி மாடு.
மாட்டு உரிமையாளர் வெளியே போங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்ப மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு
இந்த இந்த
காவல்துறையினருக்கு அன்பான பின்னாடி மாடு கொஞ்சம் கம்மியா வந்துட்டு இருக்கு. காவல்துறையினர் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
இந்த பிறவாடியில வந்து வெளியில இருந்து பசங்க வந்து உள்ள தள்ளுறாங்க.
மாடு கொஞ்சம் வேகமா வர சொல்லுங்க.
தயவு செய்து மாட்டு இன்னொரு நாலு பேர் மட்டும் விடுங்க. கொஞ்சம் ஒட்டி ஒட்டி அனுப்புங்க.
மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாட்டுக்கு மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா. மேற்கொண்டு செயலாளர் பொது தனசேகர் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
மாடு வந்தது தூரமா நிப்பாட்டாதீங்க. தயவு செஞ்சு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. மாடு வரலைன்னா அது அங்க அந்த பகுதியில் இருக்க காவல்துறையினர்.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு வெற்றி பெற்றது. வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
இது ரெண்டு பட்டன் தான்
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
மாதிரியா?
மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் சார்பாக ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
வீடு பத்தாயிரத்துக்கு போயிடுச்சு.
ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் சோழ சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். சோழவந்தான் நெடுங்குளம் சுடலை காவல் வேல்முருகன் மாடுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாவீரர் நவீன் நினைவு மாடு. தெற்கு ஒன்றிய செயலாளர் பசும்பொன் மாறன் வழங்கும் ஒரு ஃபேன். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
காவல்துறையினர் மாட்டை பூரா உள்ள தள்ளி விடுங்க.
சோழவந்தான் நெடுங்குளம் ஊராட்சி மன்ற தலைவர்
தயவுசெய்து திரைவாடியில் இருக்கும் காவல்துறை அதிகாரி அவர்கள்
சரியான ஜம்ப்பு.
மாடு வெற்றி பெறுவார். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு கேசிய பயலை மாடுப்பா.
ஏப்பா இந்த பிரவாடியில மாடை ஒட்டி ஒட்டி அனுப்புங்க.
புரிஞ்சு பார்,
பிரவாடியில மாடு ஒட்டி ஒட்டி அனுப்புங்க. நாலு மாடு தான் நிக்குது. பின்னாடி ஏப்பா ஒட்டி ஒட்டி அனுப்ப வேண்டியதா?
புரிஞ்சு பார், புரிஞ்சு பார். மாண்புமிகு வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
பிரவாடியில மாடை ஒட்டி ஒட்டி அனுப்புங்க.
பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் கொடுத்து பார்.
மாடு வேகமாக கொண்டு வரலாம்.
கேப் இவ்வளவு கேப்பா இருக்கு.
சூப்பர் மாடு புழுதி பறக்க தெறிக்க விடுது.
மாட்டை வேகமாக அனுப்பி வைக்க வேண்டும்.
புழுதி பறக்க தெறிக்க விடுது. வீரரா காயம் பதில முடிஞ்ச தொட்டு பாருங்க பொழுது ஒரு நேரம் கூட வர மாட்டேங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
நீங்க ஆயிரம் மாடை கலக்கிற மாதிரி தெரியல. ஏய் ஒட்டி ஒட்டி அனுப்புங்கப்பா.
புதூர் வழக்கறிஞர் ராகவன் திமுக மாவட்ட சிசரவா சம்பக்குடி பாலசெல்ல முனியாண்டி மாடுப்பான்.
ஏ மாட்டு
மாடு வெற்றி பெற்ற மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஸ்வரர் வழங்கும் ஒரு கேஸ் பாலசெல்ல முனியாண்டி மாடு.
தம்பி இவ்வளவு கேப்பு வேண்டாம். மாட்டை ஒட்டி ஒட்டி அனுப்புங்க. அப்பதான் நிறைய மாடை கலட்ட முடியும். தயவு செய்து ஒட்டி ஒட்டி அனுப்புங்க.
மாட்டுக்காரர்
தூய்மை பணியாளர்கள் யாராவது இருந்தீங்கன்னா இந்த வீரர்களுக்கு பனியன் கொடுக்கிற இடத்துக்கு ஒரு நாலு பேர் போங்க.
மாடு தனியா இருக்கு. ஏய், மாட்டு
மாடு வெற்றி பெற்றது. புரியல திருப்தியில மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டு உரிமை
பாலமேடு மாரியம்மன் கோயில் மாடுப்பான்.
மாடு
மாரியம்மன் கோயில் தெரு மாரியம்மன் சாமி மாடு.
அண்ணே இந்த வேசி கொடுக்குறாங்க, வேசி கொடுக்குறாங்க. துண்டு ஒருத்தருக்கு மட்டும் கழுத்தை போட்டு அனுப்புங்க. ஒருத்தருக்கு மட்டும்
மாடு வெற்றி பெற்றது. சோழ சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு கேஸ்.
பாப்பா.
மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் கரிசல் குளம் தீபக் மாடுப்பான். கரிசல் குளம் தீபக் மாடு.
என்ன
மாடை ஒட்டி ஒட்டி அனுப்புங்கப்பா தம்பி.
மாட்டு உரிமையாளர் வெளியே மாட்டு உரிமையாளர் வெளியே வா.
ஒட்டி வாப்பா.
ஏஎஃப்சி கார்த்தி நான் ஏஎஃப்சி
ஏய் இவ்வளவு கேப்பு வேணாம்ப்பா, ஒட்டி வாங்க அண்ணி.
கரிசல் குளம் தீபக் மாடுப்பான்.
தம்பி சொன்னா புரிஞ்சுங்க. தயவு செய்து மாடை ஒட்டி வாங்கப்பா.
ஏய் கரெக்டா
கொஞ்சம் வேகமா ஒட்டி வாங்கப்பா.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு.
ஏப்பா என்ன ஏன் இவ்வளவு கேப்பு? ஒட்டி வாங்க, மாடை ஒட்டி வாங்க.
மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு சைக்கிள். என்ன கேஸை விட்டு வர்றாரு குண்டனே. கேஸாவது கெட்ட கேடாவது மாடு போட்டு என்ன ஆகுது?
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
மாடு வெற்றி பெற்றது பாரு ஒரு சைக்கிள். என்ன பொசுங்க கேச தூக்கி வச்சுட்டாரு.
பக்கத்துல ஒட்டி ஒட்டி அனுப்புங்க.
பூசாரி மேயர் முத்து மாடுப்பா.
மாட்டு உரிமையாளர்
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று அருமையான மாடு. பூசாரி மேயர் முத்து மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர் உலகம் ஒரு கேஸ்.
ஒரு ஆள் எல்லாம்
மதுரை மாவட்டம் மதுரை அழகர் திமுக ஏரி கிளை செயலாளர் சுனாமிப்பா. மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர் உலகம் ஒரு கேஸ் ஸ்டவ்.
இப்பதான் இந்த பாப்பா உள்ள மாடு வச்சுருந்துச்சு. மாடு சுத்தி
மாண்பு அமைச்சர் உலகம் ஒரு தங்க காசு.
உரிமையாளர் கொஞ்சம் வேகமா ஒத்துழைப்பு கொடுங்க.
அருமையான காலை, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்று அங்கே போய் நீங்க வந்து ஒரு கேஸ் ஸ்டவ் வாங்கிக்கோங்க.
இருந்தா அவர் ஒரு ஜூ.
கோயில் மாடுப்பா.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
மாடு வெற்றி பெற்றது. காலை உரிமையாளர் கொஞ்சம் ஒதுக்கிக்கங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாண்பு அமைச்சர்களும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
மாட்டு உரிமையாளர் கையில வந்து கமிட்டியில கொடுத்துரு, மேல ஏறாத விட்டுட்டு போ.
வாடிப்பட்டி மனோஜ் மாடு மாண்பு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள். வாடிப்பட்டி மனோஜ் மாடு மாண்பு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள். பிடிச்சு பாரு. அருமையான மாடு, சூப்பர் மாடு.
வாழை பிடிக்காதீங்க
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு,
உரிமையாளர், வாழை பிடிக்காதீங்க.
மதுரை மாவட்டம் எம்எஃப்சி யோகேஷ் மாடுப்பா.
அடுத்த மாடு இழுத்து கொண்டு வாங்க. இவ்வளவு கேப் விடாதீங்க
கூப்பிட்டா வர்றாங்க, போயிட்டாங்க.
தம்பி. மாடா
மாடு வெற்றி பெறுது.
கூப்பிட்டு வரீங்க.
மாண்பு அமைச்சர்களும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாடு
ஏசி போலீஸ் அந்த பையன் மாட்டை இங்க திரும்பி கூப்பிட்டு வரான்.
ஏய், கயிறை கமிட்டியில கொடுங்க.
ஏப்பா கேப் விடாதீங்க. மாடை ஒட்டி கொண்டு வாங்க.
ஆமா, கயிறை கொடுங்க.
போயிட்டு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
மாடை ஒட்டி கொண்டு வாங்க.
மாண்பு அமைச்சர்கள் தங்க காசு.
அடுத்த மாடு எங்க? நீ வாங்க, பக்கத்துல வாங்க.
மாண்பு அமைச்சர்களும் தங்க காசு கண்ணாடி போடு. அழகு அழகா சூப்பர் மாடு.
நீ பக்கத்துல வந்துருங்க.
அவருக்கு அவருக்கு
ஜான்
தம்பி இங்க உள்ள வாப்பா.
ஏய் தம்பி, கவர் அடிக்கிறவரு பரிசை விளையாண்டு கூடிய பின்னாடி சும்மா வராங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள் புடிச்சு பாரு, தொட்டு பாரு.
அவங்க உடுப்பா.
ஆர்ஜி கோகுல் மாடுப்பா.
கவரை ஒட்ட பிடிச்சு வாயா தம்பி, ஒட்ட பிடிச்சு வா தம்பி, வாயா வாயா வாயா.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
நீ கையில பிடிச்ச மாதிரி அப்படியே கொண்டாயா.
வாடிப்பட்டி சேர்மன் பால்பாண்டி வழங்க ஒரு கேஸ் ஸ்டவ். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு
தம்பி. ஏய் விபூதியை போடாத. ஏய் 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 தம்பி, பரிசு கொடுக்க மாட்டாங்க.
சைக்கிள் முழுசா கொண்டு போக மாட்டாங்க. அவங்க எல்லாம் போட்டு போட்டு போயிடுவாங்க.
விபூதியெல்லாம் போடாத. மாடு நல்ல மாடுதாயா, நல்லா பாயிலையா ஒடியா.
பொதும்பூர் ஊராட்சி சாக்ரடீஸ் மாரியப்பன் மாடுப்பா. பொதும்பூர் ஊராட்சி சாக்ரடீஸ் மாரியப்பன் மாடு.
அதே பின்னாடி மாடை ஓட்ட கொண்டாத. அது யாருப்பா? ஏய் பின்னாடி யாரியா மாடை நிக்கிறது?
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஒரு கேஸ் மாண்பு அமைச்சர் கேஸ்.
தம்பி, அந்த மாடை அங்க ஓட்ட பிடிச்சு கட்டி விடுங்க தம்பி. இது வாடி வாசல் காலம் வந்திருக்கா, நீங்க வர்றீங்கன்னு தெரியலையா?
கார்த்தி சாரி மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி ராஜி சாரி
இத்தனை பேர் வரீங்க, எதுக்கு வரீங்கன்னு தெரியல. அந்த மாடை கொண்டாட மாடல. ஏய் பக்கத்துல கொண்டாயா
மாடு வெற்றி பெற்றப்பா. வெற்றி சிற சார்பாக ரெக்ஸருக்கு பரிசு.
தம்பி.
அமைச்சர் ஒரு கேஸ்.
இத்தனை பேர் வரீங்க, வேகமா கொண்டாயா
ஏப்பா மாட்டுக்கு ஐம்பது
முள்ளிப்பேரு கேபிள் ராஜு சார்பாக
தம்பி. விரோதி போடாத, மாடை அடிச்சு விட்டு மாட்டு உரிமையாளர் அப்புறம் போடியா.
கேபிள் ராஜு சார்பாக
காலையை நிப்பாட்டாதீங்க, காலையை நிப்பாட்டாதீங்க. காலையில் உரிமையாளர் வர்றாரு, அவர்கிட்ட கொடுத்துருங்க.
முள்ளிப்பாளையம் கேபிள் ராஜ சர்மா வந்த மாடுப்பா சிட்டு.
ஓட்டி வாங்கப்பா தம்பி, வேகமா கொண்டாங்க.
ஏய், இந்த மாடு
விழா கமிட்டி, விழா கமிட்டி, மாட்டுக்கு எதுக்குங்க இத்தனை பேர் அலோ பண்றீங்க?
ஏய் போய்
நீங்க ஆள் போட்டு ஸ்டாப் பண்ணுங்க.
தம்பி தம்பி வாங்க வாங்க வாங்க.
மேடம் கொஞ்சம் காவல்துறை வந்து சொல்லுங்க மேடம், நீங்க சொல்லுங்க
அண்ணே அண்ணே கொஞ்சம் வேகமா வாங்க வாங்க வாங்க.
பின்னாடி பிரைஸ் கொடுக்குறாங்க, அவங்க சொல்லி ரெண்டு ரெண்டு பேர் அலோவ் பண்ண சொல்லுங்க. நிக்கிறாங்க பாருங்க, அங்க ஆளுங்க நிக்கிறாங்க.
சார். காலையில இருந்து சொல்லிட்டே இருக்கும் சார், கேட்கவே மாட்டாங்க சார். மூணு பேர் ரெண்டு பேரும் எல்லா மட்டும் சொல்லி நான் தான் சார் பத்தி ஆவிட் பாய் மாடு குட்டி புடிப்பா.
அண்ணே வாங்க வாங்க வேகமா கொண்டாங்க. மாடு மூணு
இந்த மாதிரி லைவ் போகிறது தெரிஞ்சுட்டா நம்ம போயிட்டு நம்ம மாடல அடிச்சு வந்துருக்கோம்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒருத்தர் மட்டும் விட்டுறா விட்டுறா நல்லா புடி.
டேய் தம்பி சிலம்பு, எப்பா சிலம்பு நூத்தி எண்பத்தொன்னு, ஏய் நூத்தி எண்பத்தொன்னு சிலம்பு,
மாடு சூப்பர் மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏன் வராங்க?
நூத்தி எண்பத்தொன்னு சிலம்புங்கயா.
காலை உரிமையாளர் காலை
யாரு
மாண்புமிகு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
உரிமையாளர் மாடு ஆனா பத்து இருபது பேர் ரொம்ப வராங்க.
அந்த போட்டிருந்தீங்களே
மாடுபிடி வீரர்,
சுரேஷ் மாடு.
காலத்துல உட்காந்துருந்தாரு.
மாடுபிடி வீரர் சிலம்பு.
இல்ல இல்ல, இங்க இந்த பக்கம்.
ஏய் முனுசாமி காலியா இருக்கிறாரு.
அதன் கொழும்பு தனசேகர் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். முடுவார்பட்டி மாவீரன் எஸ் பி சதீஷ் மாடுப்பா.
வாடிக்கை
ஜிஎம் பிரதர்ஸ் மாடு.
பின்னாடி
லைவ் லைவ் கேமரா போட்டுக்கிட்டு இருக்க கிரியா போட்டோகிராபி சிரித்தா உதயகிருஷ்ணன்.
அவுத்து. மாடு வரட்டு
மைக்கம் கொஞ்சம் விழா இத்தனை பேர் வாடி பின்னாடி அந்த கேட்ட யாராவது ஒரு பேர் மாட்டுக்கு பின்னாடி கூட்டம் வருது. அப்படியே அவங்கள ஒதுங்க காலை உரிமையாளர் மூணு பேர் நாலு பேர் இருந்தா போறாங்க. அவங்க தான் வராங்க. மாட்டுக்கு பின்னாடி இருபது பேர் வராங்க. கண்ட்ரோல் பண்ண இங்க பாருங்க.
தம்பி, மாடை கொண்டு வாங்க.
ஆர்கோவில்பட்டி பேச்சியம்மன் கோவில் பூசாரி நம்பிராஜன் மாடுப்பா. மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். மாடு ரிட்டன் மாடு ரிட்டன்
தம்பி தம்பி காலை உரிமையாளர் இங்க எதுக்கு விடுறீங்க? மாடை பிடிக்க முடியலன்னா பின்னாடி வராத.
மாடு ரிட்டன் மாடு ரிட்டன்.
மாடை பிடிக்க முடியலன்னா பின்னாடி வராதீங்க. காலை உரிமையாளர்கள் தம்பி
தம்பி தம்பி விட்டு தம்பி காலாத்து விட்டு.
காலை உரிமையாளர் மாடை பிடிக்க முடியலன்னா நீங்க எதுக்கு பின்னாடி வந்து வாடிக்குள்ள கொண்டு வர்றீங்க? தயவு செஞ்சு ஒத்துழைப்பு போடுவாப்பா.
போதும், அடிக்க மாட்டேன்.
பின்னாடி நிறைய மாடை காலை உரிமையாளர் கயிறு போடலன்னா அந்த பக்கம் பாருங்க, எல்லாம் போடுங்க அந்த பக்கம்.
வா வா வா.
மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
மாட்டு உரிமையாளர் மாட்டை கொண்டு வாங்க.
பட்டி கிருஷ்ணன் நினைவாக கண்ணன் ரேடியோஸ் மாடு குட்டிப்பா. மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ் ஒண்ணு. அதனை ராமச்சந்திரன் மாடு தயவு செய்து சட்டமன்ற உறுப்பினர் சொல்ற கேளுங்க. விழா கமிட்டி பின்னாடியும் போய் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து மாடை வேகமா அனுப்பான்னு சொல்றாரு அண்ணன். ரொம்ப நேரமா எல்லாருமே இங்கே நிக்காதீங்க.
தம்பி தம்பி
பி எஸ் ஆர் அரிசி கடை வழங்கும் ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர் கமிட்டிட்ட கையில கொடுத்துருங்க. நீங்க உள்ள வா.
தம்பி மாட்டுக்கு முன்னாடி போய் ஏறப்படாதயா.
என்னப்பட்ட சீட்டு வந்தா சொல்ல முடியும்? புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு.
மாட்டை கயிறோட விடாதீங்க
Alanganallur Arun Saravanan S P K Pandi Karthikeyan பீட்டு மாடு சோழவந்தான் பேட்டை திரு பெரியசாமி திமுக மாவட்ட பிரதிநிதி மாடுப்பா.
போதும். விழா கமிட்டி, விழா கமிட்டி, விழா கமிட்டி இனி ஒரு காலை கூட மூணு பேத்துக்கு மேல வந்தாங்கன்னா அதோட நிறுத்திடுவோங்க.
தம்பி.
மாடு வெற்றி பெற்று தயவு செய்து ஒரு
மாட்டு உரிமை மாட்டு உரிமையாளர் கயிறை கம்பியில விட்டு வெளியே போங்க.
இந்த மாட்டின் உரிமையாளர்கள் வந்து கூட நாலு பேர், மொத்தம் நாலு பேர் போதும்.
தயவு செய்து உங்க மாடு வந்து
அதுக்கு மேல உள்ள விடாதீங்க. காவல்துறை சார் தயவு செய்து அவங்க மாட்டை அனுப்புங்க.
குருவித்துறை அருண் பாண்டி பன்னீர்செல்வம் மாடுப்பா. குருவித்துறை அருண் பாண்டி பன்னீர்செல்வம் மாடு புரிஞ்சு பாரு.
மாடு பரவாயில்ல, வேகமா வரட்டும் வரட்டும். ஏய் அவுத்து விடுப்பா, வரட்டுமா வரட்டுமா, கூப்பிட வரட்டுமா.
இந்த கையில வச்சுக்க. மல்லிகா அப்புறம் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சுக்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். அடுத்த வர மாட்டுக்கு குளமங்கலம் வழக்கறிஞரான திருப்பதி வழங்கும் ஒரு அண்டா.
ஏய்
கொழும்பு ஜெயம் ராஜஸ்ரீ சக்திவேல் மாடு கருடன். குளமங்கலம் வழக்கறிஞரான திருப்பதி வழங்கும் ஒரு அண்டா. மாடு ரிட்டன் மாடு ரிட்டன். குளமங்கலம் வழக்கறிஞர் அண்ணன் திருப்பதி வழங்கும் ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு. ஒரு கேஸ் ஸ்டவ் ஒண்ணு, ஒரு கேஸ் ஸ்டவ் ஒண்ணுப்பா. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களுடைய தலைமையிலே மிக பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
டேய் கயிறை விட்டேங்கப்பா, என்னப்பா? ஏய் யாரா அவன்?
மாட்டை கொஞ்சம் ஒட்டி வைங்க, ஒட்டி ஒட்டி நிப்பாட்டுங்கப்பா. மாட்டை கொஞ்சம் ஒட்டி ஒட்டி நிப்பாட்டிங்க.
சும்மா மாட்டை கொண்டாந்துக்கிட்டு ஏப்பா என்ன ஆயிரம் மாடு அவுக்க முடியா? உங்க இஷ்டத்துக்கு அங்க அவுக்க முடியாது. போப்பா.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்று இருப்பான்.
ஏய் கயிறு மாட்டுக்காரன் மாடு கயிறு
மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ் ஒண்ணு, ஒரு கேஸ் அடுப்பு ஒண்ணு.
அவங்க அங்க பேச தம்பி, இந்த மாடை ஒட்டி ஒட்டி நிப்பாட்டுங்க,
மாட்டை கொண்டு வாங்க, மாட்டை கொண்டு வாங்க.
மாடு வெற்றி பெற்று இருப்பான்.
ஒட்டி ஒட்டி நிப்பாட்டுங்க. அப்பதான் அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு கழட்டி விடலாம். சீக்கிரம் வாங்க, ஒட்டி ஒட்டி வாங்கப்பா.
கயிறு மேல கொடுத்துருப்பா. மாட்டு உரிமையாளர் கமிட்டியில கயிறு கொடுத்துரு. மாடு அவுக்குற இடத்துல நீ வெளியே போயிரு.
நல்லா ஒட்டி வாங்க.
நீ வெளியே
அலங்க வேண்டிய செல்லும் பண்ணக்குடி கோடீஸ்வரர் சார்பாக ஏ கே கண்ணன் மாடுப்பான். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புரிப்பார், தொட்டுப்பார். அழகு அழகா சூப்பர் மாடு ஒரு சைக்கிள். ஏ கே கண்ணன் மாடுப்பா. அருமையான ஒரு சூப்பர் மாடு ஏ கே கண்ணன் மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள்.
ஏய் மாடு கொண்டு வாப்பா. ஏய் நேரம் ஆகிட்டு இருக்கு. யாருப்பா பரவாயில்ல கொண்டாப்பா மாடு உரிமையாளர்.
மலர்பட்டி ராமபுரி ஐயனார் கோயில் மாடுப்பா.
கைட்ட கொடுப்பா, மேல கமிட்டியில கொடுப்பா. ஏய்
குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு அண்டா.
மாடு வரட்டேன், மாடு வரட்டேன்.
அடுத்த வருடம் மாட்டுக்கு வாடிப்பட்டி பேரூர் பால்பாண்டி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
மாடு வேகமா கொண்டு வாங்க, வேகமா.
வாடிப்பட்டி சேர்மன் பால்பாண்டி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ் ஒன்று.
கயிறை கொடுத்துருப்பா, மாட்டு கயிறை கொடுத்துரு மேல. ஆ வெட்டி விடு, வெட்டி விடு, வெட்டி விடு, டக்கு டக்குன்னு
மாடை கொஞ்சம் ஒட்டி ஒட்டி நிப்பாட்டுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒருத்தர் மட்டும்.
மாடு வரட்டும், மாடு வரட்டும் தம்பி. மாடு
மாடா வீரன் பாத்துக்கலாம். விட்றா விட்றா, நல்லா பிடி தம்பி.
பவுல் மாமா இது இருங்க,
மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
அந்த செவுத்துல சாதிர
மராபடி இரும்பாடி கரண தாண்டி கோயில் மாடுப்பா. இரும்பாடி கரண தாண்டி கோயில் மாடு. என்ன போன்?
ஏய் மாட்டை இழுப்பா உள்ள
மாட்டை தட்டி விடுறாங்க.
ஒரு செல்போன், சின்ன செல்போன் இருக்கு, யாரும் பார்த்து எடுத்துக்கோங்க. மரணப்படி கோயில் மாடுப்பா. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு.
வந்தானா இழு சொன்னானா?
இரும்பாடி கரண தாண்டி கோயில் மாடு.
ஏய் மாட்டை வெட்டி விடுப்பா, போயிடுறேன். என்னப்பா நீங்க நீங்க வேற வேடிக்கை வெட்டியா?
விழா கமிட்டி இந்த சுற்றோட நிறைவு நேரத்தை சொல்லுங்க.
டைம் இருக்கு மேடம், ஐம்பது நிமிஷம்.
அடுத்த மாடு கொண்டு
கடைசி ஐந்து நிமிடம் இந்த பேஜுக்கு கடைசி ஐந்து நிமிடம்.
வரட்டு, வரட்டு, மாடு வரட்டு,
என்னை கோச்சிட்டு பேச்சுல வந்தாலே வாசிக்க முடியும். பாசிபுரம் ஐயப்பன் சார் கார்த்திக் மாடுப்பா. புல்லட் பாய்ஸ் மாடு. அழகடா அழகடா, சூப்பர் மாடு, பறக்க விடுது.
மாடு புள்ளி
இந்த ஒரே ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா பிடிச்ச தம்பி, விட்டுறா தம்பி. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சரி தம்பி, நான் என்ன பண்றது, கொடுத்தாலே வாசிக்க முடியும். பொம்மநாயக்கம்பட்டி டிஎம்கே கிளை செயலாளர் முருகன் மாடுப்பா.
மாடு மாடு தனியா போயிருக்கியா வெளியே? வெட்டு வெட்டு வெட்டு, கொண்டாப்பா கொண்டாப்பா மாட்டை.
வாடிப்பட்டி பால்பாட்டி சேர்மன் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
மாடு வரட்டேன், மாடு வரட்டேன், மாடு உரிமையாளர் கொஞ்சம் வேகமா.
மாறுபடி வீரர்
அடுத்த மாடு வரட்டும், அடுத்த மாடு வரட்டும்.
தம்பி கொம்பு பிடிக்க தம்பி, பஸ் வாங்கி தம்பி, நம்ம கொம்பு பிடிக்க கூடாது.
ஆமா, ஃபர்ஸ்ட் மாட்டை நான் வந்து நான் அடிச்சு வந்து நான் பார்த்தேன்.
மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
அப்பா மாடு உரிமையாளர் வெளியே போங்க, மாடு உரிமையாளர் வெளியே போயிருங்க.
யானைமலை தாட்டன்குளம் ஐயனார் கோயில் மாடுப்பா. யானைமலை தாட்டன்குளம் ஐயனார் கோயில் மாடு.
ஏய் கொஞ்சம் பாப்பா பா பாப்பா,
மல்லிகா அப்பளம் வழங்கும் ஒரு அண்டா.
இழுப்பா இழுப்பா கயிறு. ஆ வெட்டி விடு.
அழகர் கோயில் ரெங்கராசாமி மாடுப்பா.
ஆத்து.
அழகர் கோயில் ரெங்கராசாமி மாடு.
ஏய் அறுத்துடைய என்ன ஏதோ ஜோசியம் பாக்குறீங்க?
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
ஏய்
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு.
ஏய் திருப்பி
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புழுதி பறக்க தெறிக்க விடுது. களமே அதிருது, அலங்காநல்லூர் அரங்கமே அதிருது. மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். அந்த வீர தமிழச்சிக்கு, அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு தங்க காசு சைக்கிள் பாருங்களேன். அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு தங்க காசு. ஏமா ஏமா
மாடு கொண்டு வா, மாடை கொண்டு வா, மாட்டு உரிமையாளர் அடுத்த மாடு கொண்டு வா.
அந்த வீர தமிழச்சிக்கு தங்க காசு. குரவன்குளம் போசு குரு மாடுப்பா.
விளைக்க விளைக்க மாடு வா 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 வா.
எம்எஸ்சி பிரெஞ்சு மாடு. மாண்புமிகு அமைச்சர்களும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
ஏய் வெட்டுப்பா, ஏய் ஏய் வெட்டி விடுப்பா, நீ என்ன பண்ற?
குளமங்கலம் கருப்பையா சார்பாக ஊராட்சி மன்ற தலைவர் சாரதி அன்பு தம்பி எஸ்கேபி பாண்டி பிரதர்ஸ் மாடுப்பா.
அண்ணே டோக்கனை வேகமா வாசிங்க, பிள்ளை வாச்சா ஒண்ணும் செய்ய முடியாது.
மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
திருப்பதி இப்படிலாம் மாடை வந்து அவுக்க முடியாதுப்பா. நீ வேகமா டோக்கனை கொடுத்து வாசிக்க சொல்லுப்பா. மாடு கையில மேல விடுப்பா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மதுரை மாவட்டம் சிங்கம்மாள் கோயில் மாடுப்பா.
வா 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 மாட்டு டோக்கனை கொடுப்பா.
மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா.
மாட்டுக்காரு டோக்கனை கொடுத்துரு. மாட்டு உரிமையாளர்
பாலமேடு விக்கி நினைவாக அலங்கை ரஞ்சித் ராம் ஸ்ரீ நற்கடல் ஆலோசனை
டோக்கனை கொடுத்தா அவங்க பேசிக்கலாம்.
நூத்தி ஐம்பத்தி ஒன்னு நூத்தி ஐம்பத்தி ஒன்னு
வேல்முருகன் அலங்கை ரஞ்சித் ராம் மாடுப்பா. குறும்பா.
Rescue team one fifty one.
அவுத்து விடுப்பா, அவுத்து.
ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணுங்க.
மாடுபிடி வீரர் உதவிங்க. மாடுபிடி வீரர் பிடியா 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 மாட்டை
ஒன் பிப்டி ஒன் வெளியேத்துங்க.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சு பாரு,
மாட்டை பிடிங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
நல்ல மாடியா.
இந்த ஒருத்தருக்கு அடிபட்டு இருக்கு, கொஞ்சம் இருங்க.
கமிட்டி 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 ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, நிறுத்துங்க.
ஏய் அடுத்த மாடு ஏத்து.
அண்ணே ஒரு நிமிஷம் இருங்க.
புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு.
அண்ணே ஒரு நிமிஷம் மாடு காட்ட வேணா, கொஞ்சம் இருங்க.
குறும்பா அவுத்துக்கடை அவுத்துக்கடை. அலங்கை ரஞ்சித் ராம் மாடு குறும்பா.
ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. அவருக்கு அடிபட்டவருக்கு வெளியேத்தணும்ல.
ஆ இதான் இதான் மேடம்.
அண்ணே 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 ஒரு நிமிஷம் இருங்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இந்த அவரை கூட்டு போட்டோம். என்ன சரியாயிருச்சா அவருக்கு?
எப்பா ஏய் மாட்டை பிடிப்பா. ஏய் நீ அவுத்து விடுப்பா.
டைம் முடிஞ்சுங்க, இந்த ரவுண்ட் முடிஞ்சு அடுத்த ரவுண்ட் கூப்பிடுங்க.
ஏய் சதீஷ், ஏய் மாடு உள்ள விடுப்பா.
மேடம் ஒரு மாடு மட்டும் உள்ள வந்துச்சு மேடம். இது ஒன்னே ஒண்ணு உள்ள வந்து நிக்குது மேடம். லாக் பண்ணுங்க. வேணானே வேணாம், லாக் பண்ணுங்க. ரெண்டாவது கேட்ல நிக்குது மேடம், லாக் பண்ணுங்க. அண்ணே சொன்னா கேளுங்க ப்ளீஸ்.
இந்த மாட்டோட இந்த சுற்று முடிஞ்சுங்க.
வெள்ளை சட்டை
இந்த மா இந்த மாட்டோட
இந்த மாடை விடாதீங்க சொல்லியாச்சு.
வெள்ளை சட்டை
சுற்று முடிவெட்டது.
யார் மாறுபாது?
மாட்டை வெளியேத்துங்க.
குருவித்துறை பவி நினைவாக தனபால் மாடுப்பா. குருவித்துறை பவி நினைவாக தனபால் மாடு.
அடுத்த சுற்றுக்கான வீரர்கள் வாங்க.
இந்த சுற்று முடிஞ்சுப்பா. அடுத்த சுற்றுக்கான வீரர்கள் வந்து உடனே வேகமா வாங்க.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இந்த சுற்று முடிவடைந்தது. அடுத்த சுற்று.